கொலு வைத்தல் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இறுதியாக ஒரு பார்க்க வேண்டிய அந்த அம்பாளினுடைய வடிவங்கள் சார்ந்து பார்த்துவிட்டு இந்த இறுதி நிகழ்ச்சியினுடைய தொகுப்போடு நாங்கள் இணைந்திருக்கலாம். அந்த வகையிலே இந்த இடத்திலே நாங்கள் இருப்பது சப்த மாத்ரிகா என்று சொல்லக்கூடிய 7 கன்னிகைகள், 7 நாச்சிமார்கள் என்று சொல்லுவார்கள். அவர்களினுடைய அந்த வடிவங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அது அவை பற்றிய விளக்கங்களோடு அம்மா அவர்கள் இணைந்திருப்பார்.
இது வந்து பார்த்திங்கன்னா சப்த மாத்திரிகா. சப்த மாத்திரிகாவில் முதலாவது வந்து பிராமி, பிரம்மனோட மனைவி. அவள் வந்து எங்களோட மறதியை போக்கி நல்ல கல்வியை அளிக்கக்கூடியவள். ரெண்டாவது வந்து மகேஸ்வரி, மகேஸ்வரனுடைய மனைவி, கோபத்தை போக்கி எங்களுக்கு சாந்த குணத்தை தரக்கூடியவள். அடுத்தது வந்து கௌமாரி, முருகனின் மனைவி, குழந்தை செல்வங்களை எங்களுக்கு அள்ளித்தருபவள். அடுத்தது வந்து நாராயணி, விஷ்ணுவினுடைய மனைவி, செல்வத்தை எங்களுக்கு அள்ளித்தருபவள். அடுத்தது வந்து வராகி, வராகமூர்த்தியின் மனைவி, மிருகபலமும் தேவகுணமும் ஒருங்கே பெற்றவள், பக்தர்களுக்கு தீய சக்திகளிடம் இருந்து காப்பவள். அடுத்தது வந்து இந்திராணி, இந்திரனின் மனைவி, நல்ல வாழ்க்கை துணையை எங்களுக்கு தருபவள். இறுதியாக உள்ளது வந்து சாமுண்டி, ருத்ரனின் மனைவி. இவர்கள் 7 பேரும் சேர்ந்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துஷ்ட அரக்கர்களை எல்லாம் அழிப்பதற்காகவே இவர்கள் உருவானவர்கள். அதே போன்று இது நாங்கள் வந்து இப்படி சுற்றி இருக்கிறோம் எதுக்குன்னு சொன்னால், இந்த உலகத்தையே சுற்றி இருக்கக்கூடிய இந்த துஷ்ட குணம் கொண்ட அரக்கர்களை எல்லாம் அழித்து இந்த பெண்களினுடைய குலத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இவர்களை நாங்கள் இப்படி சுத்துற ஒரு இதில் வந்து நாங்கள் செய்து வச்சிருக்கிறோம்.
காக்க வேண்டும் தயார்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு அருமையான அமைப்பாக தான் இருக்கிறது. இந்த 7 பெண் தெய்வங்கள் பற்றி கூட நாங்கள் முதல் அறிந்திருக்கிறோம். சைவ பாரம்பரியத்தில் நாச்சிமார் என்ற வழிபாட்டில் கூட இவர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக நாங்கள் இதை எங்கு கேட்கிறோம் என்று சொன்னால் மகோற்சவ காலங்களிலே கட்டியம் என்ற ஒன்று சொல்லுவார்கள்.
கட்டியம் சொல்லும்போது
அந்த இறைவன் புறப்படுகிற பொழுது, பிறகு புறப்பட்டு சுவாமி உள்ளுக்கு வருகிற பொழுதும் சொல்லுவார்கள். அதிலே பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டாதி, சப்தமாத்ருகா சமூக என்று சொல்லி அந்த கட்டியத்திலே சொல்லுவார்கள். அந்த இறைவன் விக்கிரக சுரூபமாக இல்லாவிட்டாலும் அவர்களோடு சேர்ந்து சுவாமி வீதியுலா வருகிறார் என்ற அந்த கட்டியம் அமைந்திருக்கும். ஆக கூடுதலாக அம்பாள் சம்பந்தப்பட்ட அத்தனை விடயங்களோடும் இம்முறை இந்த கொலுவை வந்து தயார்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலே நீங்கள் அம்பாளுக்குரியது,
நவராத்திரி வந்து அம்பாளுக்கு ஒரு முக்கியத்துவம் உரியது, பெண்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் உரியது.
பெண்களுக்கும்
அதால் வந்து இந்த வருஷம் கூடுதலாக அம்பாளோடையும் பெண்களோடையும் சம்பந்தப்பட்டதாக வச்சிருக்கிறோம்.
பாரதி சொன்னது போல வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம் என்றாள். அதனாலே அந்த தேவியினுடைய இந்த 9 தினங்களிலும் மிக அருமையான கொலு காட்சிகளோடு இந்த இடம் பூராகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என் அகமுறக் காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே.
பலவிதமாக பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் என்று அந்த கீர்த்தனையினுடைய வரியிலே வருகிறது. அதை போலதான் அம்பாளை இந்த நவராத்திரி காலத்திலே பலவிதமாக நீங்கள் ஏற்பாடு செய்து அவளுக்குரிய அத்தனை உபசாரங்களோடும் செய்திருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த நிகழ்ச்சி என்பதை தாண்டி உங்களுடைய பெரிய உழைப்பு இதில் இருக்கிறது. உழைப்புக்கு இருக்கக்கூடிய அந்த வெற்றி அல்லது உழைப்பினுடைய பலன் என்பதை தாண்டி இது அம்பாளினுடைய வரமாகத்தான் உங்களுக்கு அமைந்திருக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆக இந்த கொலு வைத்தல் இந்த நிகழ்விலே உங்களோடு 2 வருடமாக நாங்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இம்முறையும் வித்தியாசமாக நீங்கள் தயார்படுத்தியிருக்கிறீர்கள். இந்த கொலு வைத்தல் பணி சார்ந்து, இந்த தெய்வீக பணி சார்ந்து நீங்கள் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும், இதெல்லாம் எப்படி செய்தீர்கள் என்ற ஒரு அனுபவத்தை வெளிப்படுத்தலாம்.
முதல்ல இதில் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் கண்டிப்பாக.
திருவருள்.
ஏனென்றால் இறைவனுடைய அருள் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. எந்தவித தடங்களும் இல்லாமல் இப்போ 3 வருஷ காலமாக தொடர்ந்து நான் இதை செய்து கொண்டு வரேன். அதால் முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக எனது கணவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் நான் எதுவும் செய்ய முடியாது.
நிச்சயம் நிச்சயம்.
அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதுபோல் எனது பிள்ளைகள், எனது மருமகள், அப்புறம் எனது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் வந்து நான் கேட்டோன்னே எந்தவித மறுப்பும் இல்லாமல் எல்லாருடைய ஒத்துழைப்பாலும் தான் இது ஒரு கூட்டு முயற்சியாக நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போன்று இந்த Capital Tharisanam உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த தருணத்தில் மிக்க நன்றி சொல்லிக் கொள்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு நாங்கள் இதை செய்வதை மக்களுக்கு, நேரில் வந்து பார்க்க முடியாத மக்களுக்கும் நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் இதை கொண்டு சென்று காட்டி புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்களையும் நீங்கள் பார்க்க வைக்கிறீர்கள். அவர்களுடைய வாழ்த்துக்களும் ஆசிகளும் எங்களுக்கு வேண்டும். அதற்கு இந்த Capital Tharisanam தொலைக்காட்சி ஒரு பெரிய ஒரு சேவையாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் இந்த தருணத்தில் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மையிலே ஒரு பிரமிப்பான விஷயம். ஒரு எங்களுடைய முயற்சி என்பது ஒரு அடுத்த கட்ட படிக்கு வெற்றிக்கு போகிறது என்பதில் உண்மையிலே மனதிலே வருகிற சந்தோஷமும் அதற்கு கிடைக்கக்கூடிய அந்த உணர்வு என்பது யாராலுமே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த வகையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஈழத்து சபரிமலை என்று போற்றக்கூடிய ஐயப்ப சுவாமியுடைய தேவஸ்தானம் கோண்டாவில் ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தில் பிரதம சிவாச்சாரியார் மதிப்பார்ந்த ஹரிகர சுத சிவாச்சாரியார் அவருடைய இல்லம். அந்த இல்லத்திலே அவர்களுடைய துணைவியார் அவர்கள் ஸ்ரீபதி சோமனாமியார் அவர்களுடைய ஒழுங்கமைப்பிலே அவருடைய கணவர் குருக்கள் ஐயா அவர்கள், அவருடைய பிள்ளைகள், மருமக்கள், உறவினர்கள், நண்பர்கள், சுவாமிமார்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமாக இந்த கொலு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அனைத்து பக்தர்களும் அனைத்து அடியார்களும் இதனுடைய தெளிவு, இதை பார்த்து சமயம் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் என்றுமே நாட்டம் இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான். இதில் வியாபார நோக்கங்கள் அல்ல.
அனைவருடைய அன்பும் தான் இதற்கு முதலாவதாக உள்ளது.
கட்டாயம்.